நல்லா கவனி, நீதான் அந்த சிறுத்தை, நானும் தான். நம்ம வேட்டை நாய் கிடையாது, நம்ம சிறுத்தை. பசிக்கு தான் வேட்டையாடுகிறோம். வருதுங்க. ரெஸ்கியூ டீம் வந்து ஒரு கேமரா போட்டுச்சுங்க. இந்த கேமரா போட்ட உடனே கேமரா காட்டுது, நாய் உயிரோட இருக்குது. அந்த செவ்வகமான அந்த ரூம்ல ஓரமா நாய் இப்படி கம்முன்னு இருக்கு. இப்படி பார்த்துட்டு இருக்கு அந்த சிறுத்தைய. சிறுத்தை எங்க இருக்குன்னு கேமரா தேடினா மூடப்பட்ட கதவு இருக்குல்ல, அதுல போய் சாஞ்சிக்கிட்டு அந்த கதவை பார்த்துக்கிட்டு பயந்து நடுங்கிட்டு இருக்கு. இந்த காட்சியை காட்டிட்டு அந்த கேமராமேன் சொன்னா, இந்த சிறுத்தை இருக்குல்ல, அது பசியோட தான் இந்த நாயை வேட்டையாட தொடங்குச்சு. இரை கையில் அகப்பட்ட அந்த வினாடியில் எப்பொழுது தன் சுதந்திரம் பறி போய்விட்டது என்று அந்த சிறுத்தை புரிந்து கொண்டதோ, அதற்கு பசி ஒரு பொருட்டாகவே இல்லை, அது சுதந்திரத்தை நோக்கி காத்திருக்கிறது. அதற்கு நாய் வேண்டுமா சுதந்திரம் வேண்டுமா என்றால் எனக்கு சுதந்திரம் தான் வேண்டும், நான் பசியோடு இருந்தாலும் பரவாயில்லை என்று சிறுத்தை சொல்கிறது. சிறுத்தையின் இயல்பு பசியை விட அதற்கு சுதந்திரம் பிடிக்கும். உள்ள பார்த்தா எலி மாதிரி நடுங்கிட்டு இருந்துச்சு. இது எப்படிதான் தெரிஞ்சதோ பாரதிதாசனுக்கு. பாரதிதாசன் எழுதுறார் அந்த சிறுத்தையை பத்தி. பாரதிதாசன் அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னால் எழுதுறார். பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையை வெளியில் வா.